சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்கின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். எண்ணி ஏழாவது நாள் உன்னுடைய குழந்தையினுடைய நடவடிக்கைகளில் நல்ல மாற்றம் உனக்கு தெரிய போகின்றது. அதனை நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். நடக்கப் போவது என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போவது என்ன என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய மனதை தயாராக வைத்திரு. இந்த சாய்பாபாவின் பணியின் வார்த்தைகளை கேட்பதற்கு இது உன் குழந்தையை பற்றிய செய்தி என்பதனால் நிச்சயமாக உனக்குள் மனப்பதற்றமும் இருக்கத்தான் செய்யும். சாயப்பா என்ன சொல்ல போகிறாரோ, நம் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றதோ, நம்முடைய குழந்தையின் மனதில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகப் போகிறதோ என்றெல்லாம் என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைகளுக்கு நான் நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை கொடுக்க வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான நேரம் இது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எதை கொடுக்கிறது என்று நீ யோசிக்கும் பொழுதெல்லாம் என்ன கொடுக்கிறதோ இல்லையோ, இந்த வாழ்க்கை சந்தோஷமான ஒரு மனநிலையை நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் குழந்தையின் அதிமுக்கியமான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் நேரத்தில் உனக்காக இப்பொழுது உன் அப்பா வந்திருக்கின்றேன். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற வேண்டும் அல்லவா? உன்னுடைய குழந்தைக்காகத்தான் இந்த வாழ்க்கை என்று பல முறை உன் அப்பா என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றாய். இவர்களுக்காகத்தான் அத்தனை விஷயங்களையும் செய்வதாகவும் நீ என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது உன் அப்பா நான் விட்டு விடுவேனா? அப்படி இருக்கும்பொழுது உன் அப்பா உன்னை நான் வேதனையில் சிக்க வைத்து விடுவேனா? நிச்சயமாக விடமாட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக தெரியப்படுத்த வேண்டியது உன்னுடைய சாய்பாபாவின் கடமை அல்லவா? உன்னுடைய குழந்தையின் நடவடிக்கைகள் பல மாற்றங்களை தந்திருக்கிறது. இது உனக்கு மனதிற்குள் இருந்து பல சந்தேகங்களை நிச்சயமாக எழுப்பியிருக்கிறது. எல்லோருக்குமே இந்த வயதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தானே. அதாவது சிறு வயது குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வயதில் அடாவடியாக நடந்து கொள்வதும் சொன்ன பேச்சை கேட்காமல் செல்வதும் எல்லா குழந்தைகளுக்குமான ஒரு இயல்புதானே. அதே நேரத்தில் தலை நிமிர்ந்த குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் நடவடிக்கைகளில் ஒரு மாற்றங்கள் இப்படியாக ஒவ்வொரு குழந்தைக்கும் அவரவர் வயதிற்கு ஏற்ப பல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் பெற்றோர்களால் நிச்சயமாக சற்றென்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனை நம்பவும் முடியவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து நீ வாழ வேண்டும். உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற வேண்டும். இவர்களுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது இந்த சாய்பாபாவின் முன்னிலையில் நீ வைத்து மிகப்பெரிய வேண்டுதல் அல்லவா? இந்த வேண்டுதல் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த வேண்டுதலை இப்பொழுது நான் உனக்கு நல்லபடியாக செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தை அல்லவா? என் குழந்தை ஒரு தவறான பாதையை நோக்கி செல்கிறது என்றால் அது உன் அப்பா சாயப்பாவிற்கு எனக்கும் தானே வேதனையை கொடுக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த சூழ்நிலை மாற்றங்களை உணர்ந்து சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளையும் நான் ஒரு சேர கொண்டு வர நினைக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான பெரும் மகிழ்ச்சிகள் உன்னை தொடர வேண்டிய தருணங்கள் அல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி எப்பொழுதும் உனக்கானதாக நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையின், உன் குழந்தையின் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற அக்கறை உன் அப்பா எனக்கும் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேள். நான் சொல்ல வருவது என்ன என்பதனை நிச்சயமாக என்னை தெரிந்து கொள்வாய். நான் சொல்வது போல இந்த வயதிற்குரிய மாற்றங்கள் தான் உன் குழந்தையிடம் ஏற்பட்டிருக்கின்றது தவிர வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் இந்த இடத்தில் நீ செய்த தவறு என்ன தெரியுமா? அவர்கள் செய்த குற்றம் குறைகளைத்தான் அதிகமாக நீ பார்க்கின்றாய் தவிர அவர்கள் செய்கின்ற நல்ல விஷயங்களை நீ என்னவென்று பார்ப்பது கிடையாது. அவர்கள் செய்கின்ற நல்ல விஷயங்களுக்கு ஒருபோதும் அவர்களுக்கு நீ பாராட்டுதலை கொடுத்தது கிடையாது. அவர்கள் வேதனைப்படும்படியும் அவர்கள் துன்பப்படும்படியும் இந்த வாழ்க்கையை நீ நடத்திய பல விஷயங்களினால் மனமுடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலேயே அவர்கள் தனக்கு யாரும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு வந்துவிட்டார்கள். இந்த வாழ்க்கையில் தனக்கென்று எதையுமே செய்து கொடுக்க இங்கே ஒருவரும் வரவில்லையே என்பது போன்ற ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக வந்துவிட்டார்கள். அப்படி இருக்கும்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, இவர்களின் மனநிலையை நாம் எப்படி மாற்றலாம், இவர்களின் போக்கு சரிப்பட்டு வரவில்லையே என்று நீ நினைக்கும் பொழுது சாயப்பா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். எல்லோருக்குமே ஒரு பலவீனம் இருக்கும். சிலரை அன்பால் வென்றுவிட முடியும். அப்படி உன் குழந்தையை உன்னுடைய அன்பால் வெல்ல முடிகிறதா என்று ஒரு முறை முயற்சி செய்து பார். அன்பிற்கு, அதுவும் உண்மையான அன்பிற்கும் அடிபணியாதவர்கள் இங்கு யாரும் கிடையாது. நம் குழந்தைகளின் மீது நாம் காட்டுகின்ற அன்புதான் அவர்களை நாம் வசமாக்கும். நான் இன்றிலிருந்து உனக்கு 7 நாட்கள் நேரம் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திற்குள்ளாக உன்னுடைய குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றி உன்னை தெளிவுபடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த சாயப்பா சொன்ன விஷயம் புரியும் என்றால் இனிமேல் நீ என்ன நினைத்தாலும் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் அதனை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். நடக்கின்ற விஷயங்களும் நடக்கப் போகின்ற விஷயங்களும் இனி என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும்.
இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கட்டும். உன் குழந்தைகளின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. சாயப்பா சொன்ன விஷயத்தை செவி கொடுத்து கேட்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய அன்பினால் அவர்களை உன்னால் வெல்ல முடியும். சிறு குழந்தைகள் நிச்சயமாக தன்னுடைய தாயின் பேச்சையும் குழந்தையின் தந்தையின் பேச்சையும் அதிகமாக தனக்கு சாதகமாக இருக்கும்படி எதிர்பார்க்கின்றார்கள். அவர்கள் வழியிலேயே சென்று அவர்களின் மனநிலையில் நீ மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய். நிச்சயமாக அது ஒன்றுதான் உனக்கு நன்மையை கொடுக்கும். அது ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். சாயப்பா இருந்து உனக்கு உன் குழந்தையின் மனநிலையை மாற்றுவதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கான பிற பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுத்து விடு. அதுதான் உண்மை. இத்தனை நாளும் இழந்ததை எண்ணி வருத்தப்படாது. இனிமேல் நடக்கப் போவதை எண்ணி நீ சந்தோஷப்படு. உன்னோடு நான் இருக்கின்றேன், உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு எந்த நிலையும் தாண்டி நீ வாழ பழகிக்கொள். எந்த சூழ்நிலையும் கடந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தொடர பழகிக்கொள். எந்த நிலையிலும் நீ விட்டுவிடாமல் இந்த வாழ்க்கையை உனக்காக எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் நீ ஏற்றுக்கொள். சர்வ சாதாரணமான விஷயமாக இங்கு எதுவுமே தோன்றவில்லை. அவ்வளவு எளிதான காரியமாக இங்கு எதுவும் நடக்கவில்லை. என் அன்பின் குழந்தையே, என் குழந்தையினுடைய போக்கும் சரியில்லை என்று நீ சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு இப்பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றி உன் வழிக்கு கொண்டு வர முயற்சி செய். கடுமையான வார்த்தைகளும் கடுமையான விமர்சனங்களும் அவர்களை கடுமையாக தண்டிப்பதும் ஒருபோதும் அவர்களை உன் வசமாக்குவது என்பதனை புரிந்து கொண்டு அன்பினால் அவர்களை திருத்த முயற்சி செய். அடுத்தவர்களுக்கு அறிவுரைகளை சில மனிதர்கள் கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்த்தால் அவர்கள் குழந்தைகளிடம் அவர்கள் கடுமையாகத்தான் நடந்து கொள்வார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் இணைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து அவர்களுக்கு அதற்கான தண்டனைகளை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னை சுற்றி எப்பொழுதும் இந்த சாயப்பா நான் வருகின்றேன், உன்னை சுற்றி எப்பொழுதும் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன், உன் குழந்தைகளை அதைவிட அதிகமாக நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் உன்னை நான் சென்று நிற்பேன் என்பதனை புரிந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும். என் குழந்தையின் நடவடிக்கைகளை பார்த்து நிச்சயமாக நீயே சந்தோஷப்படுவாய். நம்மிடம்தான் தவறு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய குழந்தைகளின் மாற்றங்களை நீ உணர வேண்டும் என்றால் உன் பக்கம் தவறு இருக்கிறது என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. நீ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிய வைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறாயே தவிர இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று நினைக்க வைக்கின்ற இடத்தில் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எதையும் தாண்டி எதையும் கடந்து உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இந்த சாயப்பா உன் வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.